வைகுண்ட ஏகாதசி சிறப்பு திருத்தலம். பொதுவாக வைகுண்ட ஏகாதசி அன்று நாமெல்லாம் சயன திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கும் ரங்கநாதரை தரிசனம் செய்ய செல்வோம். இருப்பினும் அது திருப்பாற்கடலில் பெருமானுடைய சயன திருக்கோலம் ஆகும். சுவாமி வைகுண்டத்திலே எப்படி இருப்பார்? பரமபதநாதனாக அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி கொடுப்பார். அப்படி காட்சி கொடுக்கும் அற்புதமான திருத்தலம் வைகுண்டநாதர் திருக்கோவில், திருநாங்கூர். பெருமாளுடைய திருநாமம் வைகுண்டநாதர் தாமரை கண்ணன், தாயார் வைகுந்தவல்லி. தீர்த்தம் லக்ஷ்மி புஷ்கரணி, உத்தரங்க புஷ்கரணி, விரஜா தீர்த்தம். அங்கு வைகுண்டத்திலே விரஜா நதி ஓடுவதே இங்கு தீர்த்தமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. பெருமானுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இது முப்பத்தி மூன்றாவது திவ்ய தேசம். வாழும் காலத்திலேயே நாம் பெருமாளை வைகுண்டத்திலே இருப்பது போல் தரிசனம் செய்ய முடியுமா என்றால் அது இங்கு மட்டுமே சாத்தியம். பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் அழகான ஆதிசேஷ பீடத்தில் வைகுண்டத்தில் எப்படி காட்சி கொடுப்பாரோ அப்படியே மூலவரும் உற்சவரும் தரிசனம் தரக்கூடிய சிறப்பான திருத்தலம், கூட்டமின்றி தரிசனம் செய்யக்கூடிய திருத்தலமும் ஆகும். ஆம், அழகான கிராமத்திலே ஒரே பிராகாரத்தோடு ஏகாந்தமாக காட்சி கொடுக்கிறார் பெருமாள். இஷ்வாகு குலத்தில் பிறந்த ஸ்வேதகேது நீதி நெறி தவறாதவன், உயிர்களிடத்திலே அன்பு கொண்டவன். அவனுக்கும் அவனது மனைவிக்கும் மகாவிஷ்ணுவை அவர் வசிக்கும் வைகுண்டத்திலே சென்று தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. கடுமையான தவம் புரிந்தார்கள் இருவரும். நீண்ட நாட்கள் அவர்கள் தவம் புரிந்த பின் அவர்களுடைய பூத உடலை துறந்து வைகுண்டம் சென்றார்கள். ஆனால் அங்கு பெருமாளை தரிசனம் செய்ய இயலவில்லை. வருத்தமுற்றவர்கள் நாரத மகரிஷியிடம் வேண்ட, நீங்கள் இருவரும் கடுமையான தவம் செய்தாலும் பூமியில் தான தர்மங்கள் செய்யவில்லை, அத்தோடு ஹோமங்களும் செய்யவில்லை. எனவே வைகுண்டத்தில் விஷ்ணுவின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்கு பிராயச்சித்தமாக பூமியிலே காவிரி ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய திருநாங்கூர் இடத்திற்கு செல்லுங்கள். அங்கே மீண்டும் தவம் செய்தால் இறைவனுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறினார். அதன்படி ஸ்வேதகேது தன் மனைவியுடன் அங்கு வர உதங்க முனிவரும் சேர்ந்து தவம் செய்கிற போது பெருமாள் அவர்களுக்கு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதராக அற்புதமாக வைகுண்டநாதனாகவே காட்சி கொடுத்தார். அவர்கள், சுவாமி, இங்கேயே நீங்கள் இவ்வாறு வரக்கூடிய அனைவருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்க பெருமாள் வைகுண்டநாதனாகவும் தாயார் வைகுந்தவல்லியாகவும் இன்றைக்கும் பரமபதனாக வைகுண்டத்திலே எப்படி காட்சி கொடு.